ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஜெர்சி மாடு. அதுவும் உங்களுக்கு நல்ல காம்படியோட நாலு காம்பும் நல்ல விளக்கடியோட ஒரு சூப்பரான மாடு. திருநெல்வேலி பக்கம் மானூருக்கு விற்பனையாக இருந்தது. மாட்டோட விலை நிலவரம் அப்புறம் மாட்டை பற்றியான டீட்டெயிலை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். மாட்டோட விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் இந்த மாடாக இருந்தாலும் சரி தான் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பன்னெண்டு டு ஒரு பதினஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுத்ததுலேருந்து ஒரு மூணு நாளில் கண்டு போட்டிருந்தது. அழகான பெண் கன்று, சூப்பரான கன்று போட்டிருந்துச்சு. மாடு வந்து எல்லா விதமான கிளைமேட் அடாப்டிங்க்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். வெயில்கள் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடு. மடி தோரணையிலையும் நல்லா சூப்பரான மாடுன்னு சொல்லலாம். மாட்டோட காம்பு அம்சம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நாலு காம்புக்கான விளக்கடி நல்லா இருக்குது, நீளங்கள் நல்லா இருக்குது. நான் ப மடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் நரம்போட்டங்கள் சூப்பராகவே இருக்குது. அது மாதிரி காட்டு மேய்ச்சலுக்கு கெட்டி வளர்க்குறவங்களுக்கு ஒரு அட்டகாசமான மாடுன்னு சொல்லலாம். வெளியில் போய் மேய்ஞ்சி வந்தாலும் சரி தான், மாட்டை பொறுத்தவரையில் மடி அரைக்கிறது மடி அரைக்கிறதுன்னா மடியில் வந்து ரெண்டு பக்கமும் தொட சைடில் வந்து காயம் ஆகும் சில மாடுகளுக்கு. ரொம்ப தூரம் மேய்ஞ்சி வந்தோன்னா அந்த மாதிரி பிரச்சனைலாம் அந்த மாட்டில் இருக்காது. என்னென்னா மாடை பொறுத்தவரையில் நல்ல ஜெர்சி கிராஸ் மாடு, சூப்பர் டைப் மாடுன்னே சொல்லலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணை தோதுக்காக இருந்தாலும் வீட்டு தோதுக்காக இருந்தாலும் விலைகளையும் சாதகமான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு தப்பு வராது. கறந்து முடிச்சு என்றைக்கா இருந்தாலும் சரி, நாலு இதுக்கு பிறகு விற்கும் போதும் சரி, குறைஞ்சது முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாடு விற்கும். கன்றுக்குட்டி ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும். நஷ்டங்கள் ஆகக்கூடிய தன்மைகளுக்கு வராது. கிட்டத்தட்ட கண்டு போட்ட வீடியோவையும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். கண்டுகளும் அட்டகாசமான கண்டு போட்டிருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் இது ஈனி முடித்தோடனே நம்ம எடுத்தது. கொடிகள் எல்லாமே விழுந்துருச்சு. அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்புலேயும் நம்ம பாலை அடித்த பிறகு தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னா பாதி பாலை வந்து ஈனோடனே கறந்துருவோம். என்னென்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாடு படுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சிரமம் இருக்காது. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியை நாலு காம்புலேயும் ஈக்குவலாக குடிக்க விட்ருவோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி சாணம் போட ஆரம்பிச்சிருக்கு, அதை வச்சே பார்த்துக்கலாம் நீங்கள் கன்றுக்குட்டிக்கு நல்லா பால் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத வந்து. அது மாதிரி பெண் கன்று அருமையான கன்று போட்டிருந்து, சூப்பரான கன்று போட்டிருந்தது. அது மாதிரி கொடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழுறதுக்கான மருந்துகள் எல்லாமே சூப்பராக நம்ம கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நிறையா ஸ்டாக் இருக்கும். ஏன்னா நஞ்சு கொடி கொள்வதற்கு ரிப்ளண்டான ஒரு பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்வலான்னு ஒரு டானிக் யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா எக்ஸாஃபார்னு ஒரு டானிக் யூஸ் பண்ணுவோம். அது கொடுக்குறதால கண்டிப்பாக வந்து நஞ்சு கொடி விழுமான்னு என்னால் சொல்ல முடியலை. பட் வந்து அந்த ரீசனுக்காக அதை விற்கிறதால நம்ம வாங்கி கொடுக்குறோம். அது கொடுத்தா தான் கண்டிப்பாக விழுங்கக்கூடிய சாத்தியம் கிடையாது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென மாடுகள் ஈன்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நரம்பில் கால்சியம் கொடுத்துருவோம். அப்படி கொடுத்தோம்னா மாடுகள் நஞ்சு கொடி வந்து நல்லா சிறப்பாக விழுந்துடும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம நல்லா பண்ணுவோம். எனக்கு நிறையா மாடுகள் நைட் டைம் தான் கன்று போடும். இந்த மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா பகல் டைம் கன்று போட்டிருக்கு. அது ரொம்ப சந்தோஷம். மாடு நல்லபடியாக இருக்குது அவங்கள்ட்ட. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.